நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நெல்வயல் வாசனை சீரக சம்பா என்ற பாரம்பரிய நெல் ரகம். இந்த நெல்லிலே இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி என்று சொல்லக்கூடிய கதிர்நாவா பூச்சி ஒரு சில இடங்களில் தென்பட்டது. நான் குழுவிலே ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். அதற்கு வெற்றிவேல் ஐயா அவர்கள் பதில் கூறியிருந்தார். என்ன கேள்வி என்றால், நெற்கதிர்கள் வெளிவந்த நிலையில் குரு பஞ்சகாவியத்தை தெளிக்கலாமா? ஏனென்றால் ஒரு சிலர்கள் சொல்லுவார்கள், என்னென்னா பஞ்சகவ்யாவை கதிர் வெளிவந்த நிலையில் தெளிக்கும் போது நெல் கடினமாகிவிடும் என்று. ஆனால் அவையெல்லாம் பொருட்படுத்தாமல் சாறு உறிஞ்சும் பூச்சிக்காக நான் அந்த பஞ்ச குரு பஞ்சகவ்யத்தை தெளிக்கும் போது அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி ந நன்கு கட்டுப்பட்டது. இன்று ஒரு பூச்சி கூட இல்லை. அந்த நிலைமையில் நன்கு வேலை செய்தது. அதன் விளைவாக இன்று நெற்கதிர்கள் நல்ல நிலையில் வெளிவந்து நல்ல நிலையில் இருக்கிறது. நான் இத்தனை நாட்கள் இந்த வீடியோவை போடவில்லை என்றால் இன்னும் சிறிது காலம் பார்த்து போடலாம் என்றதுக்காக தான் இதை கொஞ்சம் டிலே பண்ணி போட்டேன். ஆனால் நல்ல அருமையான ரிசல்ட்டு நல்லா இருக்குது. அந்த கதிர்நாவா பூச்சிக்கு நல்ல அடித்த ஒரு வாரத்துக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று கூட இல்லை, எல்லாமே ஓடி போயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்ல அருமையான ரிசல்ட்டு.